அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மவர்களின் தராவீஹ் தொழுகையும் ஏனைய வணக்கத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகத்தில் நம்மவர்களை மனிதனாக படைத்து சிந்திக்கும் அறிவை கொடுத்து பலவிதமான நியமத்துகளை கொடுத்து அவனை வணங்கக்கூடிய அடியாராக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். மனிதனுடைய நிலை எவ்வாறு இருக்கும், மனிதன் எப்படிப்பட்டதை யோசிப்பான், மனிதனுடைய இலக்கு என்ன என்பதை அல்லாஹ் அறிந்து ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எழமோ, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சொல்லக்கூடிய விஷயம் மிகவும் முக்கியமான ஒன்று. ஆனால் நடைமுறையில் நாம் செய்கின்ற அந்த செயல்படுகின்ற வாழுகின்ற வாழ்க்கை நமக்கு பெரிதாக தெரியும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், ஏழமோ, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன், உலக வாழ்க்கை இருக்கிறது விளையாட்டு மைதானம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நமக்கு உலகம் என்பது ஏதோ வாழ்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கிறோம் என்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், வீண் விளையாட்டு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வீண் விளையாட்டு என்பது நிரந்தரம் அல்ல. ஒரு மணி நேரம் விளையாடுவோம், 2 மணி நேரம் விளையாடுவோம், அடுத்து வீட்டுக்கு வந்துடும். இதுதான் உலக வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வஸீனத்தும் வதஃபாகுரும் பைனக்கும் வதகாசுரு ஃபில் அம்வால் வல் அவுலாத். உங்களுக்கு மத்தியில் இது ஒரு அலங்காரமாக இருக்கிறது. மேலும் இந்த உலகம் உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கிறது. எனக்கு குழந்தை இருக்கு, எனக்கு பையன் இருக்கான், எனக்கு பொண்ணு இருக்கு, ஆகவே அவங்க எனக்கு பார்த்துக்குவாங்க, எனக்கு சம்பாரிச்சு போடுவாங்க, எனக்கு பக்க பலமாக இருக்கிறது என்பதாக குழந்தைகளை உதாரணமாக காட்டுவாங்க. சிலர்கள் பொருளை சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு 1க்கு 2 வீடை கொடுத்துருக்கான், நிலம் இருக்கு, வாடகை வருது என்பதாக பொருளை உதாரணமாக சொல்வார்கள். சொல்லாவிட்டாலும் மனதில் நினைப்பார்கள். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
இந்த வாழ்க்கை உதாரணம் எவ்வாறு இருக்கிறது? கமஸ்லில் கைஸ், மழையை போன்று இருக்கிறது. மழை பொழிகிறது. மழை பொழிகின்ற பொழுது ஆஜபல் குஃபார நபாத்துஹு, குஃபார்களை அல்லாஹை மறுக்கக்கூடியவர்களை ஆச்சரியமிக்க வைக்கிறார். மழை பொழிவதால் தாவரம் விளைகிறது, விளைச்சல் தருகிறது, சாப்பிடுகிறோம், மகசூல் வருகிறது. சும்மா யஹீது ஃபதராஹு முஸ்ஃபர்ரா சும்மா யகூனு ஹுதாமா, பின்பு அது மஞ்சள் நிறமாக ஆகிறது, மேலும் அது எதுவுமே இல்லாமல் சாம்பலாக ஆகிவிடுகிறது. ஆக பசுமையாகவே இருப்பதில்லை. இதுதான் உலகத்தினுடைய வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் தஆலா மழைக்கு ஒப்பிட்டு சொல்கிறார். ஆகவே சிலருடைய வாழ்க்கை என்பது பசுமையாக இருக்கணும், அதை போன்று அது பதரை போன்று இருக்கக்கூடாது, சாம்பலை போன்று இருக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வஃபில் ஆகிரத்தி அதாபுன் ஷதீத். ஆகவே எவர்கள் அல்லாஹை மறுத்து வாழ்கிறார்களோ அவருக்கு மறு உலகத்தில் மிக பெரிய ஷதீத், கொடுமையான வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் தஆலா திரும்ப திரும்ப சொல்கிறார். வ மக்ஃபிரத்து மினல்லாஹ் வ ரில்வானும். அப்போ நல்லவருக்கு அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பும் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா நினைவுபடுத்துகிறார். ஆகவே நாம் வாழுகின்ற வாழ்க்கை ஒரு விதமாக வருகிறது. சில நேரங்களில் தவறு செய்துவிட்டோம். ஆகவே இந்த ரமலான் மாதம் வருகின்ற பொழுது பள்ளியின் பக்கம் நாம் நெருங்குகிறோம், நோன்பு வைக்குகின்றோம், தராவீஹ் தொழுகிறோம். சில நேரங்களில் கோபம் வருகின்றது போல் கூட சபரோடு இருக்கிறோம். அனைத்து விதமான செயல்களையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக அல்லாஹ் நமக்கு பெற்றோரை கொடுத்தான், குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தையின் மூலமாக நமக்கு சோதனையும் இடையில் வரத்தான் செய்கிறது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. உலகம் என்பது சந்தோஷமான வாழ்க்கை என்பதாக நினைக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாபுல் குரூர், இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது ஏமாற்றக்கூடிய பொருட்களாக இருக்கிறது. இது எல்லாமே நம்மளை ஏமாத்திடும். பொருள் இருக்கும், பணம் இருக்கும். அந்த பொருளும் பணமும் உடல் பலமும் ஆள் பலமும் குழந்தை பலமும் நமக்கு இயலாமை வந்துவிட்டால் எதுவுமே நோ யூஸ், எதுவுமே நமக்கு ஃபாயிதா அளிக்காது. இதுதான் உலகம். ஆகவே சாபிகு இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும். ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய ரப்புடைய மக்ஃபிரத்துக்காக வேண்டி நீங்கள் முந்துங்கள். அல்லாஹ்விடத்திலே மக்ஃபிரத்தை வேண்டும், அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்பதாக முந்துங்கள், தௌபா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா வலியுறுத்துகிறான். மனிதன் புரியும்படி மனிதனுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்குது என்பதை பட்டியலிட்டு, ஆகவே யோசித்து பார், நீ மக்ஃபிரத்துக்கும் முந்திக்கொள். ஜன்னத்தின் பால் வா. ஜன்னா சுவர்க்கம் எப்படி இருக்கும்? அருள்ஹா, ஜன்னத்துடைய சுவனத்துடைய அகலம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அருளை சமாய் வல்லார் வானம் எங்கே இருக்கிறது, பூமி எங்கே இருக்கிறது, அதனுடைய அகலம் எவ்வளவு இருக்கிறதோ, பரப்பளவு இருக்கிறதோ, அதை போன்று சொர்க்கம் உண்டு என்பதாக அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்திற்கு சொல்கிறான். ஆகவே இப்படிப்பட்ட சொர்க்கம் யாருக்கு கிடைக்கும்? உஇத்தத் லில்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. அப்போ அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், ரசூலை ஈமான் கொண்டவர்கள், இவர்களுக்குத்தான் அப்படிப்பட்ட சொர்க்கம் தயார் நிலையில் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ ஈமான் கொண்டால் மாத்திரம் போதாது, அல்லாஹ்வை ஏற்றோம் என்று சொன்னால் குர்ஆனுடைய வசனங்களை அதை நாம் பின்பற்றணும். ரசூலை ஏற்றோம் என்று சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை சொன்னார்களோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அப்படி இருந்தால்தான் அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்துக்கு நம்மளை வாஜிபாக்கி வைப்பான். தாலிக ஃபலுல்லாஹி யூதிஹி மையஷா. இப்படிப்பட்ட சிறப்பு இருக்கிறது சுவனம் அல்லாஹ் தஆலா நாடியவருக்கு தான் கொடுக்கிறார். சொர்க்கம் உண்டு நிச்சயம் அல்லாஹ் தஆலா தயார் நிலை வைத்திருக்கிறான். அது அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா கொடுப்பதில்லை, நாடியவருக்கு மட்டுமே கொடுக்கிறான். ஆகவே அப்படிப்பட்ட அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அந்த பட்டியலில் நம்மவரும் அல்லாஹ் தஆலா சேர்ப்பானாக. வல்லாஹு துல் ஃபதுல் அலீம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஃபதுலுடையவனாக இருக்கிறான், மிகவும் கண்ணியமானவனாக இருக்கிறான் என்பதாக இந்த ஆயத் முடிகிறது. ஆகவே மக்ஃபிரத்தின் பக்கம் நாம் வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு அதிகமாக ஆயத்துகள் சொன்னால் குர்ஆனுடைய சுருக்கம் என்னவென்று சொன்னால், எது நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ அதை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். எதை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ அதை பொருந்திக் கொண்டு அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்கள் இருக்கிறார். அப்போ நபியிடம் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் நோன்பு வைக்கிறோம், தொழுறோம், சக்காத்து கொடுக்கிறோம், இது மாதிரி உண்டான காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை விட வசதியானவர்கள், செல்வந்தர்கள், நல்ல பணம் வச்சிருக்கிறாங்க, சொத்து வச்சிருக்கிறாங்க, அவங்க தான தர்மங்கள் செய்து எங்களை விட நன்மையால் முந்தி விடுவார்களே, அதை போல எங்களால் ஆக முடியவில்லையே, நாங்கள் ஏழ்மையில் இருக்கிறோமே என்பதாக சஹாபாக்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ஏழ்மையான சஹாபி, ஈமானோடு இருக்கக்கூடிய சஹாபி, சிறந்த சஹாபி நபியிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி சரியான கேள்வி, எங்களிடத்தில் பொருள் இல்லை. அதற்கு நபி அவர்கள் சொன்னார், ஆம், வசதியானவங்க பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக செலவு செய்வாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், தொழுகை முடிந்ததற்கு பிறகு சுபஹானல்லாஹ் என்பதாக சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள். ஆகவே மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதிகமான நன்மையை கொடுப்பான் என்பதாக அவர்கள் எவர்கள் பொருளாதாரத்தில் அதிகமாக அல்லாஹ்வுக்கு செலவு செய்கிறார்களோ அதை போல உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார். ஆக பொருளாதாரத்தை கொட்டி கொடுப்பது அல்லாஹ்வுடைய நாட்டம், சிலருக்கு மட்டுமே கொடுக்கிறான். ஆனால் நன்மையால் அனைவரும் சமமாக இருக்கிறோம். வசதியானவர்கள் மாத்திரம்தான் ஜக்காத்தை கொடுத்து தான தர்மங்கள் செய்து அல்லாஹ்விடத்தில் நன்மையை வாங்க முடியும் என்பதாக இல்லை. ஏழ்மையில் இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற முடியும். ஆகவே உங்களுக்கு பயம் வேண்டாம், இது போன்று உண்டான தஸ்பீகை சொல்லுங்கள் என்பதாக சொல்றான். இது சொன்ன உடனே எல்லா சஹாபாக்களுக்கும் செய்தி போச்சு. மீண்டும் அந்த ஏழ்மையான சஹாபி நபியிடம் வந்து சொல்றார், யார சொல்லலாம், இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இந்த தஸ்பீகையும் அந்த வசதியானவங்க செய்யறாங்க என்பதாக சொல்றான். அப்போ அவர்கள் இன்னும் நன்மையை அதிகரிக்கிறாங்களே என்பதாக சொல்கின்ற பொழுது நபி சொன்னாங்க, அது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் தஆலா நாடியவருக்கு கொடுக்கிறான் என்பதாக சொன்னார். அப்போ பொருள் இருக்கு, அல்லாஹ்வுக்காக செலவு செய்யறாங்க. பொருள் இல்லாதவர்கள் இது போல உண்டான திக்ரின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் திக்ரு செய்து நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் மேலும் பொருள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அல்லாஹ்விடத்தில் நம்ம நல்ல பெயர் வேணும் என்பதற்காக தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் முத்தகியினுடைய அடையாளம், இதுதான் நல்லவருடைய அடையாளமாக இருக்கிறது. ஆகவே எவர்களும் சஞ்சலப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அண்ணனை பணக்காரனாக படைத்திருப்பான், தம்பியை ஏழ்மையாக படைத்திருப்பான். அண்ணன் சதக்கா செய்யணும், ஜக்காத் கொடுக்கணும், தம்பி பொறுமையோடு இருக்க வேண்டும். அவர் அண்ணன் ஜக்காத் கொடுப்பதன் மூலமாக நன்மையை பெற்றுக் கொள்கிறார். தம்பி ஜக்காத்துக்கு கடமை இல்லை, அவருக்கு வாங்குவதற்கு தகுதியானவராக இருக்கிறார். அவர் பொறுமையாக இருக்க வேண்டும், நல்ல முறையில் திக்ரு செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நெருங்க வேண்டும். இதுபோல் உண்டான தஸ்பீஹ் செய்வதன் மூலமாக இருவரும் அல்லாஹ்விடத்தில் நன்மையால் சமமாக மாறுகிறார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே வசதியானவர்கள் அல்லாஹ்தாலா நமக்கு பொருளை கொடுத்தால் அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் செலவு செய்வோம். அல்லாஹ் கொடுப்பதில் கொஞ்சம் திருப்தி கொண்டாலோ அல்லாஹ்தாலா சோதித்தாலோ பொறுமையோடு இருப்போம், நல்ல திக்ரை செய்வோம், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தின் நம்மவர்களின் அனைவருடைய பாவத்தை மன்னித்து சுவனத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.